30 வயதை கடந்த ஆண்களா? மோசமான பழக்கங்களால் வரும் 5 நோய்கள் ஜாக்கிரதை. உடம்பு ஆரோக்கியம் ஒருத்தவங்களுக்கு இன்றியமையாத ஒன்றா இருக்கு. ஆரோக்கியத்துல பெண்களை விட ஆண்கள் கவனம் செலுத்துறது குறைவா இருக்கு. அதிலும் குறிப்பா திருமணம் முடிந்து 30 வயதை கடந்த ஆண்கள் பணம் சம்பாதிக்கிறது அதிகமா ஆர்வம் காட்டுறாங்க. இவங்களுடைய ஆரோக்கியமான உணவு பழக்கம், மோசமான வாழ்க்கை முறையினால அதிகமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கறாங்க. இப்படியான ஆண்கள் அதிகமான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கவும் மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை வாழவும் வழிவகுக்கும். அத்தோடு ஆண்கள் தங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஆரம்பத்திலேயே டாக்டர் கிட்ட போகாம இருந்தா அவங்களுடைய மருத்துவ பிரச்சனை நாளடைவுல அதிகமாகலாம். அந்த வகையில 30 வயதை கடந்த ஆண்கள் என்னென்ன ஆரோக்கிய பிரச்சனைக்கு முகம் கொடுக்கறாங்க அப்படின்றத பார்க்கலாம். 30 வயதை கடந்த ஆண்கள் சிறுநீர் கழிக்கிறதுல சிரமம் அனுபவிக்கிறாங்க. அவங்களுடைய சிறுநீர்ல நிறம் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இப்படியான அறிகுறி இருந்தா உடனடியா டாக்டர் கிட்ட போறது நல்லது. சிலருக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை வரும். இது சிறுநீர்ப்பை தொற்று, சிறுநீரக பாதை தொற்று, சர்க்கரை நோயுடைய ஆரம்ப அறிகுறியா இருக்கும். நெஞ்சு பகுதியில அசௌகரியம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு இரவு நேரத்துல சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதிலும் குறிப்பா நெஞ்சு பகுதி மற்றும் தோள்பட்டை பகுதிகளில் கூர்மையான வலி இருக்கலாம். இது குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மேல தொடர்ந்தா டாக்டர் கிட்ட போறது நல்லது. ஆண்களுக்கு அவங்களுடைய அந்தர பகுதியில பிரச்சனைகள் வரலாம். இதை வெளியில சொல்றதுக்கு கூச்சம் பட்டுட்டு அவங்க வெளியே சொல்லாம இருக்கலாம். உதாரணமா பிறப்புறுப்பு பகுதியை சுற்றி கட்டி இருக்கிறது மாதிரி உணர்ந்தா அது புற்றுநோயா இருக்க வாய்ப்பு இருக்கு. சோ எந்த வயதுடைய ஆண்களும் இந்த விஷயத்துல அசால்ட்டா இருக்கக்கூடாது. வயது அதிகரிக்கும் போது ஆண்கள் சந்திக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகளை ஒண்ணுதான் விரைப்புத்தன்மை கோளாறு. இது ஆண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறது குறைவா இருக்கும். காலப்போக்குல சிறுநீரக செயலிழப்பு, நரம்பியல் கோளாறு, கட்டுப்பாடற்ற அல்லது கடுமையான சர்க்கரை நோய் இதை ஏற்படுத்தும். குடிப்பழக்கம் அல்லது போதை பழக்கம் மாதிரி பழக்கங்களாலும் ஏற்படலாம். சிலருடைய உடம்புல போதுமான நீர் இருக்காது. இதனால ஒரு நாளைக்கு அதிகமா தாகம் ஏற்படலாம். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 லிட்டருக்கு தண்ணி தவறாம குடிக்கணும். இது தவிர்த்து அதிகமான தாகம் இருந்தா ஹைப்பர் கிளைசீமியாவுடைய எச்சரிக்கையா இருக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.